ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சந்திரன் வந்து பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய மூன்று இடங்கள்ல இருக்கிறார். அதே நேரத்துல சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன் வாரம் முழுவதுமே ராசியிலே இருக்கிறது மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை. ராசிநாதன் வலுவாக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் மற்ற கிரகங்களும் ஓரளவிற்கு சுபத்தன்மையோடு இருப்பதால் பதினொன்னுல சனி, ரெண்டுல குரு, இந்த மாதிரியான ஒரு ரெண்டு அமைப்புகள் இந்த வருஷம் முழுவதுமே நீடிக்கும் என்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய தொல்லைகள் எதுவும் கண்டிப்பாக கிடையாது. பதினோராம் இடத்துல ராசிநாதன் மற்றும் சுபர் இந்த இந்த மாதிரியான அமைப்புகள் ரெண்டுமே நல்லா இருக்கிறது. இந்த வாரத்தின் நடுப்பகுதியின் என்று சொல்லப்படக்கூடிய புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வாரத்துல சந்திராஷ்டம நாட்கள் எதுவுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடையாது. பனிரெண்டாம் இடம் வந்து ஓரளவிற்கு பயணங்களை கொடுக்கக்கூடிய இடம் என்றாலும் வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு, நம்ம பிறந்த இடத்தை விட்டு பிறந்த மாவட்டத்தை விட்டு தூர இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஒரு சுமூகமான நல்ல வாரமாகவே இருக்கும். ராசியின் நான்காம் இடத்தில் செவ்வாய் வலிமையாக இருப்பது சகோதரர்களிடையே ஒரு கருத்து வேற்றுமை வரும் அப்படிங்கிறதையும் காட்டுது. அண்ணன் தம்பி அக்காள் தங்கை உறவுகள் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம ஒன்றை கேட்டு அவங்க ஒன்று செய்ய முடியாத நிலைமையில என்ன இருந்தாலும் பாரு ரத்த சம்பந்தத்தை விட்டு கொடுக்குறாங்க, ரத்த உறவை விட்டு கொடுக்கிறார்கள் என்பது போன்ற அதிருப்திகள் ஏற்பட்டாலும் அது சனி ஞாயிறு ஆகிய வார இறுதி நாட்கள்ல சரி செய்யப்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்துல ரொம்ப அமைதி, கடன் போன்ற விஷயங்கள் பெரிய அளவுல தொல்லை இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு என ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான கிட்டத்தட்ட ஒரு நாலு கிரகம் உங்களுக்கு சாதகமா இருக்கு இந்த வாரத்துல. இப்ப நான்கு ஐந்து கிரகங்கள் சாதகமாக இருக்கின்ற சூழல்ல வாரத்தின் அமைப்புகள் பெரிய அளவுல சோதனைகளை செய்யாது, எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. ஏதாவது சிஸ்டம் ஏதாவது ஒன்று கஷ்டங்கள் இந்த மாதிரியான ஏதாவது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலையில கொஞ்சம் டார்ச்சர் கண்டிப்பாக இருக்கும். மேலதிகாரியோடு முரண்பாடுகள் வாரத்தின் முதல் நாளாகிய திங்கள் செவ்வாய் ஆகிய இரண்டு நாட்கள் உண்டு. அதை தவிர்த்து பெரிய கெடுதல்கள் எதுவும் இருக்காத நல்ல வாரம் ரிஷபத்திற்கு இந்த வாரம்.